செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை பாருங்கள், நிறைய பேர் கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க பாருங்கள். அந்த மாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாரி குழம்பு வச்சு கொடுங்க. இப்போ கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். எண்ணெய் ஏன்னா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. வெந்தயம் கொஞ்சம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கட்டி பூண்டு, நல்லா ஒரு 2 கை சின்ன வெங்காயம், நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கிட்டோமா, அது கூடயே ஒரு 2 தக்காளி அரைச்சிக்கோங்க. வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து இது நீங்கள் தண்ணி படாமல் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியவே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. புளித்தண்ணி மலர்ந்து வந்தால் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸ்பூன் நாட்டு சர்க்கரை.